Hi Friends, I nah, Malini இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெண்டு ரெசிபிஸ் தான் பார்க்க போறேங்க இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்கோ இல்ல நைட் டின்னருக்கோ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட எடுத்துக்கலாங்க ரொம்பவே ஹெல்த்தியாகவும் நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும் வெயிட் லாஸ் பண்றவங்க கூட இந்த மாதிரி ரெசிபிஸ செஞ்சு சாப்பிடும்போது நல்லாவே ரிசல்ட் இருக்குங்க ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த ரெண்டு ஹெல்த்தி ரெசிபீஸ் இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பச்சை பயிறு கட்லட் எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பச்சைப்பயிரை மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்காங்க பச்சை பயிரில் இந்த மாதிரி தோலை எடுத்து பாத்தீங்கன்னா ஈஸியா நம்மளுக்கு தனியா வரணும் அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க இப்போ ஊற வச்ச பச்சை பயிரை நம்ம அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க இதோடவே ஒரு இன்ச் இஞ்சிய கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன் அஞ்சு ஆறு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம் நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க தேவைப்பட்டா மட்டும் தண்ணிய லைட்டா தெளிச்சு விட்டு அரைச்சுக்கோங்க ரொம்ப தண்ணியா கீர வேண்டாம் பாருங்க இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சிட்டேன் கொஞ்சம் பருப்பருன்னு இருந்தாலும் இல்ல நம்ம கட்லட் செஞ்சு சாப்பிடும்போது போது டேஸ்டா தான் இருக்கும் இப்போ நம்ம அரைச்சு வச்சிருக்கிற பச்சை பயிரை பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம் இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாங்க ஒரு கை அளவு பொடியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம் ரொம்ப நல்லா இருக்கும் சாட் மசாலா இல்ல அப்படின்னா ஒரு டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் கூட சேர்த்துக்கோங்க இல்லன்னா லெமன் ஜூஸ் கூட பிழிஞ்சு விட்டுக்கோங்க ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும் நல்லா ஒன்னா கலந்து விட்டுருலாங்க இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் இப்ப அப்படியே உருட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா உருட்டுறதுக்கு நமக்கு ஷேப் வரணும் நம்ம வடையெல்லாம் எப்படி தட்டி போடுவோமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சில இருக்கணும் பாருங்க அழகா உருட்டுறக்கு வருது சப்போஸ் நீங்க ரொம்ப தண்ணி விட்டு ரொம்ப தண்ணியா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அரிசி மாவோ இல்லன்னா கான்ஃபிளவர் மாவோ சேர்த்து கன்சிஸ்டன்சிய கரெக்ட் பண்ணிக்கோங்க நல்லா உருட்டிக்கலாம் நம்ம மாதிரி தட்டிட்டு ரொம்ப தட்டையா தட்டாம ஒரு அரை இன்ச் திக்னஸ் இருக்கிற மாதிரி தட்டிக்கலாங்க அப்பதான் கட்லட் மேல நல்ல கிறிஸ்பியாவும் உள்ள நல்லா சாஃப்ட்டா இருக்கும் பாருங்க இந்த மாதிரி தட்டிட்டேன் ரொம்ப சந்தமா நம்ம வடை மாதிரி தட்டினோம்னா ரொம்ப மொறுன்னு இருக்கும் சாப்பிடுறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது இந்த மாதிரி எல்லா மாவையும் தட்டி எடுத்து வச்சுக்கலாம் பாருங்க இந்த மாதிரி இருக்கிற எல்லா பச்சைப்பயிறு மிக்சையும் இந்த மாதிரி தட்டி எடுத்து பிளேட்ல வச்சுட்டேன் இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ஷாலோ ஃப்ரையோ இல்ல டீப் ஃப்ரையோ இல்லன்னா ஏர் ஃப்ரையர்ல கூட நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் இப்ப நம்ம கட்லெட்டை ஃப்ரை பண்றதுக்கு முன்னாடி கட்லெட்டுக்கு ஏத்த மாதிரி சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க அதுக்காக பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க இதோடவே பத்துல இருந்து பன்னெண்டு பூண்டு சேர்த்துக்கலாம் சின்னதா இருக்கிறனால நான் பன்னெண்டு பூண்டு பக்கம் சேர்த்திருக்கேன் பெரிய பூண்டா இருந்தா நீங்க ஒரு மூணு நாலு பூண்டு சேர்த்து வச்சுக்கோங்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆயிட்டு நல்லா ஃப்ரை ஆயிரணும் அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம் மீடியம் டு ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க பாருங்க இப்ப திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன் இந்த மாதிரி நல்லா வெங்காயம் தக்காளிய ஃப்ரை பண்ணிக்கோங்க எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் இப்ப நான் வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் மிக்ஸி ஜார்க்கு மாத்திக்கிறேன் இதோடவே ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் ஆரிகேனோ சேர்த்துக்கலாம் ஆரிகேனோட பிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும் சட்னிக்கு இருந்தா கண்டிப்பா சேர்த்துக்கோங்க அரை டீஸ்பூன் உப்பு சேத்துக்கலாம் கொஞ்சமா சீஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன் ஒரு கியூப் அளவுக்கு எடுத்திருக்கேன் கண்டிப்பா சேர்த்துக்கோங்க அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க தேவைப்பட்டா தண்ணி சேர்த்து பாருங்க நம்மளோட கட்லட் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க இந்த மாதிரி நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம் இருக்கட்டும் இப்ப நம்ம கட்லட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க கட்லெட் ஃப்ரை பண்றதுக்காக பேன்ல ஆயில் சூடு படுத்திருக்கேன் நல்லா ஹை பிளேம்ல வச்சு ஆயில் வந்து சூடு படுத்திருக்கேன் இப்ப நம்ம ஒவ்வொரு கட்லட்டையும் உள்ள சேர்த்துக்கலாம் ஒவ்வொரு கட்லட்டா சேர்த்துட்டு

கட்லெட்டை சேர்த்ததுக்கு அப்புறம் மீடியம் பிளேம்ல வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க ரொம்ப ஹை பிளேம்ல வைக்க வேண்டாம் பாருங்க கட்லெட் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு சரி ரெண்டு சைடுமே திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மேல நல்லா கிறிஸ்பியா இருக்கும் இப்ப நம்ம ஃப்ரை ஆன கட்லெட் எல்லாம் வெளியே எடுத்துர்லாங்க அவ்வளவுதான் இப்ப நான் வெளியே எடுத்துட்டேன் பார்க்கும் போதே எவ்வளவு எம்மியா இருக்கு பாருங்க செம கிறிஸ்பியா சூப்பரா இருக்குங்க மேல நல்லா கிறிஸ்பியாவும் உள்ள நல்லா நல்லா சாஃப்டாவும் இருக்கிறனால சாப்பிட ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க நம்ம செஞ்சிருக்கிற இந்த பச்சை பயிர் கட்லெட்டோட எம்மியான சட்னி வச்சு சர்வ் பண்ணும் போது அல்டிமேட்டா இருக்கும் கண்டிப்பா இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ரொம்பவே இந்த சுண்டல் தாளிப்ப எப்படி செய்யறதுன்னு பாக்கலாம் சுண்டல் தாளிப்பு செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு கருப்பு சுண்டலை எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணிய நல்லா வடிச்சு ஒரு நாள் முழுக்க அப்படியே கட்டி வச்சிருந்தாங்க நல்லா இந்த மாதிரி மொள விட்டு வந்திருக்கு பாருங்க கட்டியும் யூஸ் பண்ணலாம் இல்லனா நார்மலா நீங்க எட்டு மணி நேரம் ஊற வச்சு மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இப்ப நம்ம ஊற வச்சு கட்டி வச்சிருக்கிற சுண்டலை குக்கருக்கு மாத்திக்கலாங்க சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் ரொம்ப அதிகமா தண்ணி சேர்க்க வேண்டாம் இப்ப சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன் ஒரு டீஸ்பூன் கழுப்பு சேர்த்துக்கலாம் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க சுண்டல் நல்லா சாப்டா வந்து வரட்டும் இப்ப சுண்டல் வந்து வரக்குள்ள மிக்ஸி ஜார்ல ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் ஒரு இன்ச் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க ஒரு கொத்து கருவாப்புல சேர்த்துக்கலாம் அரைக்கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம் இதோடவே கொஞ்சமா மலித்தலை வந்து சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும் நல்லா நைசா அரைச்சிக்கலாம் ரொம்ப நைசா அரைக்காம கொஞ்சம் குரஹொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சு எடுத்துக்கலாங்க பாருங்க நான் இந்த மாதிரி அரைச்சிட்டேன் இந்த மாதிரி அரைச்சுக்கோங்க அப்பதான் சுண்டல் தாளிச்சுட்டு நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும் இப்ப நம்ம வேக போட்டிருந்த சுண்டலும் பாத்தீங்கன்னா அஞ்சு விசில் விட்டு இறக்கிட்டேங்க நல்லா சாப்டா வந்துருச்சு பாருங்க சுண்டல் எவ்ளோ சாப்டா வந்திருக்குன்னு இது அப்படியே இருக்கட்டும் சுண்டல் தாளிக்கிறக்காக கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன் நான் தேங்காய் எண்ணெயில தாளிக்கிறேன் நீங்க வேணும்னா சன்ஃபவர் ஆயில்ல கூட தாளிச்சுக்கலாங்க ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம் கடுகு நல்லா வெடிச்ச உடனே ஒன்றரை டீஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம் ரெண்டு வரம் இந்த மாதிரி கிடி சேர்த்துக்கலாம் ரெண்டு கொத்து கருவாப்புல சேர்த்துக்கலாம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம் இதோடவே கால் டீஸ்பூன் பொடி சேர்த்துக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க இப்ப நல்லா கலந்துட்டு இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் மல்லி பச்சை மிளகாய் இஞ்சி இஞ்சிய வந்து ஆட் பண்ணிக்கலாம் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம சுண்டலுக்கு ஆல்ரெடி உப்பு சேர்த்துதான் வச்சிருக்கோம் இப்ப தேங்காய்க்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்க்கிறோம் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும்தான் நான் உப்பு சேர்த்திருக்கேன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க மீடியம் பிளேம்லயே ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கலந்து நல்லா இந்த மாதிரி கலந்துட்டேன் இதோட நம்ம விடுங்கட்டேன் இருத்துட்டு சுண்டலை மட்டும் சேர்த்துக்கலாம் அந்த வேஸ்ட் ஏதாவது சாம்பார் குழம்பெல்லாம் வைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம் இப்ப நான் சுண்டலை எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க மீடியம் பிளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு மூணுல இருந்து நாலு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு பெரிய சைஸ் கேரட்டை திருவி வச்சிருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் இப்படியே நம்ம சாப்பிடுறதுனால சாப்பிடலாங்க கேரட் சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே எக்ஸ்ட்ரா பிளேவர் டேஸ்டாவும் இருக்கும் இதோட நறுக்கின மலித்தலை அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஹை பிளேம்ல அணைச்சிட்டு எக்ஸ்ட்ரா அரை லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாங்க இன்னுமே பிளேவர் ஃபுல்லாகவும் டேஸ்டாவும் இருக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் அவ்வளவுதான் நம்மளோட ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சுண்டல் தாளிப்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க செம டேஸ்டா இருக்கும் நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும் கண்டிப்பா வெயிட் லாஸ்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடறக்கும் ஈவினிங் டீ டைம்க்கோ இல்ல பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு எதுக்கு வேணா சாப்பிட்லாம் சூப்பராக இருக்கும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க நம்ம ஃபர்ஸ்ட் இப்பதான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறக்காதீங்க